News time அன்பர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். நம்மோடு மூத்த புலனாய்வு பத்திரிகையாளர், நிறைய தகவல்களை புலனாய்வு செய்து தேடி சேகரித்து நமக்காக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க திரு தாமோதரன் பிரகாஷ் அவங்க. அவங்கள சந்திக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரான் யோகேஷ் அவர்களே, வணக்கம்.
சார், நேற்று நம்ம பேசியிருந்தோம் தர்மஸ்தலா விஷயம். இது இந்தியாவே வெக்கி தலைகுனிய வேண்டிய ஒரு விஷயம், ரொம்ப வருத்தமான விஷயம் கூட. ஒரு கோவிலில் இந்த மாதிரி நடக்குமா அப்படிங்கிறது எல்லா பொதுமக்களுக்குமே ஒரு ரொம்ப கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. கர்நாடகா மாநிலத்தில் வந்து ஒரு சின்ன சென்சிட்டிவான விஷயம் எதுவானாலுமே கூட இங்கே பெருசாக பேசப்படும். ஆனால் இந்த சம்பவத்துக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுனே தெரியாமல் அந்த மக்களும் ஒரு மாதிரி கன்ஃபியூஷனான மனநிலையில் இருக்காங்க. இதை பற்றி என்னென்ன தகவல் சார் இப்போ கிடைச்சிருக்கு?
இதில் வந்து முக்கியமாக வந்து இப்போ ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் வந்து மொஹந்தா தலைமையில், அவர் வந்து டிஜிபி, நேற்று நம்ம ஏடிஜிபின்னு சொன்னோம், ஆனால் அவர் டிஜிபியா.
ம்
அவர் வந்து கம்யூனிஸ்ட் பிரின்சிபல்ஸ் இருக்கக்கூடிய ஆள்.
ம்
அவர் வந்து என்ஐஏலையும் ஒர்க் பண்ணியிருக்காரு, சிபிஐலையும் ஒர்க் பண்ணியிருக்காரு.
சூப்பர்.
அவர் தலைமையில் தான் குழு அமைச்சிருக்காங்க. அந்த குழுவில் ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் வந்து பெங்களூர் நகர டிராஃபிக் கமிஷனராக இருக்கக்கூடிய ஒரு பையனை போட்டிருக்காங்க. அந்த யூத் பேர் வந்து அனு சேத்.
ம்
அனு சேத் வந்து சர்வீஸில் முதல்ல பணியாற்றின இடம் வந்து தர்மஸ்தலா.
ம்
அப்போ தான் அந்த ஒரு பொண்ணோட மர்டர் வருது, சௌஜன்யான்னு பேர். அந்த பொண்ணோட மர்டர் வந்து அவங்க கோர்ட்டில் வந்து சாட்சி இல்லைன்னு விடுவிச்சிட்டாங்க. ஆனால் இந்த பையன்தான் வந்து முதல்ல அந்த பொண்ணை வந்து பலர் ஒன்றா சேர்ந்து கற்பழிச்சு கொன்று இருக்காங்கன்றத ஃபைல் பண்ண முதல் போலீஸ் ஆஃபீஸர் வந்து இந்த அனுசேத் தான்.
ம் ம்
அனுசேத் தான் இப்போது அமைச்சிருக்கிற கர்நாடக அரசு அமைச்சிருக்கிற சிறப்பு புலனாய்வு குழுவுடைய முக்கியமான ஆள்.
ம்
மொஹந்தா அவர் லெஃப்டிஸ்ட்டு.
ஓ.
பிரச்சனை பண்ணுற கோபால், முன்னாள் supreme court judge Gopala Gowda leftist, Mohanta leftist.
ம்
அது இல்லாமல் இதில் முக்கியமாக இடம்பெற அனு சேத், இவர் ரொம்ப முக்கியமான ஒரு ஆள்.
ம்
இவர் வந்து அங்கே எப்படி நடக்கும், அந்த ஊரில் எப்படிலாம் பண்ணுவாங்க அப்படின்றத வந்து அந்த ஹெக்டேன்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம வீரேந்திர ஹெக்டே, அவர் வந்து இளையராஜாவோடு சேர்த்து தான் அவருக்கு ராஜ்யசபா உறுப்பினர் கொடுத்துருக்காங்க, சேவைக்காக, ஆன்மீக சேவைக்காக கொடுத்துருக்காங்க.
ஓகே. ம் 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 ஆன்மீக சேவை. ம் ம் ம்
அவர் எப்படிலாம் ஆன்மீக சேவை செய்வார்ன்றது அனுசேத்துக்கு தெரியும்.
ஓ.
அதனால் சித்தராமையா வந்து ஒரு கடவுள் மறுப்பாளர். அவர் சாமியெல்லாம் கும்பிட மாட்டார்.
ம்
ஃபுல் பிஜேபி பிராமின் பெல்ட் அது. ஹெக்டேன்றது வந்து பிராமின்ஸில் ஒரு உயர் வகுப்பு.
ம் ம்
ராமகிருஷ்ண ஹெக்டேன்னு முன்னாடி கர்நாடகா சிஎம் இருந்தார். அந்த பெல்ட்டோட அந்த ஆதிக்கம் நிறைஞ்ச பகுதி வந்து இவங்க வந்து 1950 60கள்லேயே இருக்காங்க, இன்னும் வெளியவே வரல அவங்க. அந்த மாதிரி ஒரு கல்ச்சரில் இருக்காங்க.
ம்ஹும், ம்ஹும்.
அந்த டீமை வந்து கவுண்டர் பண்ணுறதுக்கு இந்த டீம் வந்து இன்றைக்கி களமிறங்கி புலனாய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்ஹும்.
இதில் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, ஒரு தனி ஹெல்ப் லைன் ஒன்று வந்து கர்நாடக அரசு கொடுக்குது புகார்கள் நிறைய வர்றதுக்கு.
ஓ, சூப்பர்.
அதாவது இப்போது சிவசங்கர் பாபா மாட்டினது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவசங்கர் பாபா மேலே வந்து முன்னாள் மாணவிகள் வந்து வெளியூரில் போயிட்டு அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் தான் சிவசங்கர் பாபா மாட்டுறார்.
ம் ம்
அவர் முன்னாடி படிச்சுட்டு போன மாணவிகளை கை வச்சு அந்த மாணவிகள் வந்து கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் தான் சிவசங்கர் பாபா மாட்டுறாரு.
ஆ மாட்டினார். ம்
வீரேந்திர ஹெக்டே மாட்டுறதும் வந்து முன்னாடி வேலை செஞ்ச ஒரு ஆள், பணத்தை புதைச்ச ஒரு ஆள் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டில் தான் இவர் மாட்டுறாரு.
ம் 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 ம்ஹும்.
இப்போது பலரும் காணாமல் போன பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாருமே வந்து இனி புகார் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ஹெல்ப் லைனை வந்து கர்நாடக அரசு கொண்டு வந்துக்கிட்டு
ம் ம்ஹும். ஸோ பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே இப்போ இனிமேல் தொடர்ந்து புகார் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
ம்
இந்த கேங் ரேப்பு தான் இவங்களோட இது எம்ஓ.
ம் ம்ஹும்.
அனுசேத்தோட ஃபைண்டிங்ஸ் எல்லாம் வந்து போய் படித்து பார்த்தா அந்த பீரியடில் வந்து கேங் ரேப் நடந்திருக்கு அப்படின்றது தான் அனுசேத்தோட ரிப்போர்ட்டாகவே அப்போ இருக்குது.
ம் ம்
நம்ம ஊர்க்காரர் சசிகாந்த் செந்தில், அண்ணாமலையை சொன்னோம்ல நேற்று, அண்ணாமலையும் அங்கேருந்து தான் வந்திருக்காரு.
ம் ஆமாம். ஆ ஆ
அவர் அங்கே கற்றுக்கிட்டு தான் கிராஜுவேட் ஆகியிருக்காரு.
அது மூலம் தான் அரசியல் பயணத்தை ஆரம்பிச்சாருன்னு சொன்னீங்க.
அதுலேருந்து அனி ட்ராப்லாம் பண்ணியிருக்காரு அவர்.
ம்
நிறைய பேர் அனி ட்ராப்லாம் பண்ணியிருக்காரு.
ம்
அங்கே வந்து அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்தவர் சசிகாந்த் செந்தில்.
ம்ஹும், ம்ஹும்.
அவர் பதவி என்னால் இங்கே இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் ராஜினாமா பண்ணிட்டு வர்றாரு.
ம்ஹும்.
அந்த சசிகாந்த் செந்திலும் இன்னைக்கு வரைக்கும் வாய் திறக்கல.
அவருக்கும் கொஞ்சம் தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்கும் தானே சார்?
அவருக்கு 100% தெரியும்.
ம் ம் ம்
எப்படி அண்ணாமலை வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவர் பிஜேபிக்கு போனார், இவர் வந்து அங்கே இருக்க முடியல என்னால், இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸில் ஐஏஎஸில் இருக்க முடியலன்னு சொல்லிட்டு இவர் ராஜினாமா பண்ணி இவர் காங்கிரஸ் அரசியலுக்கு வந்தார்.
ம் காங்கிரஸ்க்கு வர. ம்ஹும்.
ஸோ இப்போ காங்கிரஸ் ஆட்சி தான் அங்கே நடக்குது. அங்கே இவர் அதிகாரியாக இருந்தப்போ என்ன நடந்தது, இது ஒரு 25 வருஷமாக வரக்கூடிய ஒரு புகார்.
ம்
வீரேந்திர ஹெக்டே மேலே 25 வருஷமாக வரக்கூடிய புகார். ஒரு ஐபிஎஸ் வந்து அங்கே கேங் ரேப்பு நடந்திருக்குன்னு சொல்கிறான்.
ம் ம்
அப்போது சசிகாந்த் செந்தில் மற்றதுக்கெல்லாம் வாய் திறக்கிறார், உலகத்தில் இருக்க எல்லாத்துக்கும் வாய் திறப்பார் அவர்.
ம் ம்
ரைட்டா? நம்ம சவுக்கு சங்கரோட மச்சான் தான் அவர்.
ம்ஹும்.
அவரு வாய் திறக்கவே இல்லை.
ம் ம்
அண்ணாமலை ஃப்ரெண்டு சவுக்கு சங்கர் வாய் திறக்க மாட்டார், அது எல்லாருக்கும் தெரியும்.
ம்
இவருக்கு என்ன வாய் திறக்கிறதுக்கு, எனக்கும் எங்கள் மச்சானுக்கும் தொடர்பு இல்லைன்றவர் இந்த அநியாயத்தை பற்றி வாய் திறக்கலாம்ல.
ம்
அட்லீஸ்ட் கர்நாடகாவில் ஐஏஎஸ்ஸாக இருந்த வகையில் அவருக்கும் இந்த விஷயங்கள்லாம் தெரியும்.
ம் ம்
கர்நாடகத்தில் இந்த விஷயத்தை தெரியாத குழந்தை கூட இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச ரகசியம்தான். வீரேந்திர ஹெக்டே வந்து இது அவருக்கு வந்து வீரேந்திர ஹெக்டேயோட பயோடேட்டா படித்து பார்த்தா கன்னட ரத்னான்னு ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க அவருக்கு.
ஓ! அங்கே வேற.
அங்கே விட்டா அடுத்தது பாரத் ரத்னா கூட கொடுத்துருப்பானுங்க போல இருக்கு இவனுங்க.
ம். ம், ம், ம். ஆன்மீக சேவைக்காக.
ஆன்மீக சேவைக்காக பாரத் ரத்னா கூட கொடுத்துருப்பானுங்க போல இருக்கு.
ம்.
ரொம்ப ஒஸ்ட்டாக நடந்திருக்கானுங்க. இன்னும் ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு.
ம்ஹ்ம்.
அது சித்தராமையான்ற ஒரு ஏத்திஸ்ட், கடவுள் மறுப்பாளர் அங்கே இருக்கிறதுனால அது கொஞ்சம் ஒரு ஹோப்ஸ் இருக்குது.
ம், ம். கொஞ்சம். ம்.
அதுவும் எவ்வளோ ஹோப் இருக்குன்றது இனிமேப்படி தான் தெரியும் அது.
தெரியும். ம், ம். சார் இப்ப இங்க
ஏன்னா மிகப்பெரிய பண முதலைகள் போகிற ஐபிஎஸ் ஆஃபீஸரை வந்து அவங்க 10 ஜென்ரேஷனுக்கு பணம் கொடுக்குற அளவுக்கு ஒரு இது வந்து ஆக்சுவலாக பண்ணோன்னா ஜான் மைக்கேல் டிகுன்ஹான்னு இருக்கார், ஜெயலலிதாவுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தவர்.
ம். ஆ. ஜல் குடுத்தவர்.
அவரும் அந்த ஊருக்காரர் தான், மங்களூர்காரர் தான்,
ஓ! ஓ!
கோஸ்டல் கர்நாடகா தான் அவருக்கும்.
ம்ஹ்ம்.
ஆனால் அவர் கிறிஸ்டியன், கிறிஸ்டினாக இருக்கட்டும், அவர் ஜட்ஜு இல்லை.
ம், ம். ஆமா.
அவருக்கு அவர் தலைமையில் ஒரு விசாரணை கமிட்டி அமைச்சாங்கன்னா இது சரியாக வரும் அப்படின்றது தான் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது.
ம்ஹ்ம். சார் இப்ப நம்ம இதுலலாம் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்படும் பொழுது இந்த மாரி புகார்கள் வந்தா கண்டிப்பா எடுப்பாங்க. ஒரு 5 வருஷம் இல்லன்னா கூட அடுத்த 5 வருஷத்துல இதுக்கான இது. ஆனா 20 வருஷத்துக்கு மேல இந்த புகார்கள் வந்துகிட்டே இருந்திருக்கு. குற்றங்கள் நடந்துகிட்டே இருந்திருக்கு. ஒரு அரசு அதிகாரிகள் கூட இத பத்தி வெளியிலே பேசவே இல்லையே சார்.
அதுதான் இப்போ நமக்கு தெரிஞ்ச அண்ணாமலை, நமக்கு தெரிஞ்ச சசிகாந்த் செந்தில், ரைட்டுங்களா, இவ்வளோ பேர் இருக்காங்க.
ம், ம்.
நம்ம தமிழ்நாட்டு அதிகாரிகளை ஒருத்தர் வந்து ஐபிஎஸ், ஒருத்தர் ஐஏஎஸ் வாய் திறக்கலையே இது வரைக்கும்.
அதிகாரிகளே. ம், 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 ம்.
இன்றைக்கி இவ்வளோ நியூஸ் வந்துக்கிட்டு இருக்கு. வேறஸ் வந்து நியூஸ் மினிட்னு ஒரு இணையதளத்தை வந்து அதில் இருக்க நியூஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க, அவங்க ரிமூவ் பண்ணியிருக்காங்க.
ம். ம்ஹ்ம்.
அந்தளவுக்கு வேலைகள்லாம் பண்ணியிருக்காங்க அவங்க.
ஏன்னா வெளிநாட்டுல உள்ளவங்கலாம் நம்மள பார்த்து ரொம்ப பரிதாபப்படுறாங்க. என்னடா இப்படியெல்லாமா நடக்குது இந்தியால அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பேர் வெளியில கெட்ட பேர் ஆயிட்டு இருக்குது.
நமக்கு கேவலமான விஷயம் கிட்னி ட்ரேடை பற்றி நம்ம பேசியிருந்தோம்.
ம்.
அதில் கேவலமான விஷயம் என்னென்னா, மண்ணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ கதிரவனுக்கு சொந்தமான தனலட்சுமி சீனிவாசன் ஒரு மிகப்பெரிய கல்லூரி.
ம்.
நிறைய விளம்பரங்கள்லாம் கொடுப்பாங்க, டிவிலெல்லாம் விளம்பரங்கள், தனலட்சுமி சீனிவாசன் பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, அது இதுன்னு விளம்பரம் கொடுப்பாங்க.
ம். பெரம்பலூர்ல இருக்கு.
பெரம்பலூரில் இருக்கக்கூடிய அந்த கல்லூரி மருத்துவமனையை, அந்த மருத்துவமனை வந்து கிட்னியை வந்து சட்டவிரோதமாக மாற்றியதற்காக அந்த மருத்துவமனை மேலேயும் இன்னொரு மருத்துவமனை கித்தார் மருத்துவமனைன்னு திருச்சியில் இருக்க இன்னொரு மருத்துவமனை, 2 மருத்துவமனை மேலேயும் தமிழக அரசு வந்து நடவடிக்கை எடுத்திருக்கு.
ம்.
இதில் அஸ்டனிங் ஃபேக்ட் என்னென்னா, நம்ம ஊரில் சென்னையில்
ம்.
நான் விசாரிக்கும்போது ரொம்ப மோசமாக சொன்னாங்க என்ஜிஓஸ் எல்லாருமே. என்னென்னா 14 வயசு 13 வயசு பொண்ணுங்க வயசுக்கு வந்த உடனே அதுங்களுடைய கருமுட்டையை வந்து விற்குதுங்க வறுமைக்காக.
ம்ஹும், ம்ஹும்.
இது வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக கண்ணகி நகர்னு ஒரு ஏழ்மையான பகுதி இருக்குது.
ம்.
சென்னை நகர குடிசைகள் எல்லாத்தையும் தூக்கின்னு போயிட்டு ஹவுசிங் போர்டில் நகர்ப்புற வாழ்வு கழகத்தில் வீடு கட்டி கொடுத்து தங்க வச்சுருக்காங்க.
ம்.
அங்கே வந்து எல்லாமே ரொம்ப அப்நார்மலாக நடக்கும். கஞ்சாவாக இருக்கட்டும், போதைப் பொருளாக இருக்கட்டும், கொலைகளாக இருக்கட்டும், எல்லாமே அப்நார்மலாக நடக்கும். அங்கே வந்து இந்த கருமுட்டை விற்பனை வந்து ரொம்ப பெரிய வணிகமாக பெரிய அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு ஒரு கருமுட்டைகள் வந்து ஹை கிளாஸ் பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் போகுது,
இந்த ஐவிஎஃப் சென்டர்னு சொல்கிறாங்களே, அங்கேயே எடுத்து கொடுத்துட்ருக்காங்களா சார்?
கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து கிட்னி வியாபாரம் போல் இந்த ஐவிஎஃப் சென்டர் வியாபாரம் வந்து மிகப்பெரிய வியாபாரம் தமிழ்நாட்டில் நடக்குது.
ம். ம். ம்.
இதில் இப்போ ஆளுங்கட்சி எம்எல்ஏவுக்கு சொந்தமான ஒரு ஹாஸ்பிட்டலு, மிகப்பெரிய மருத்துவக் கல்லூரியே வந்து இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபட்டிருக்கு. மண்ணச்சநல்லூர் கதிரவனுக்கு சொந்தமான ஒரு மருத்துவமனையே ஈடுபட்டு இருக்கின்றது எவ்வளோ பெரிய அசிங்கம் அது. இந்த கருமுட்டை வியாபாரங்கள் வந்து ரொம்ப மோசமாக நடக்குதுன்னு ஒரு சேனல் வந்து தன்னோட நியூஸ் 24/7 அவங்களுடைய முதல் ஸ்டிங் ஆப்ரேஷனே அவன் வந்து ஏஆர்சி கருத்தரிப்பு மையத்து மேலே தான் அவங்க பண்ணாங்க.
ம்ஹும்.
பெண்களை கூட்டிகிட்டு வந்து தங்க வச்சு எப்படி கருமுட்டைகளை எடுக்கிறாங்க, அது எப்படி தானம் கொடுக்குறான்னு ஒரு பெரிய sting operation. Opening of that சேனலே வந்து அந்த ஸ்டிங் ஆப்ரேஷனில் தான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதை பற்றி யாரும் கவலைப்படல. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா மிக பட்டாடோபமாக விளம்பரமாக இருக்கிற சென்னை நகரில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே வந்து இந்த ஐவிஎஃப் ஹாஸ்பிட்டல் தான், கருமுட்டை தானம் தான்.
ம்.
ஒரு பக்கம் கிட்னி தானம், ஒரு பக்கம் கருமுட்டை தானம். உடம்புல இருக்க எல்லா பார்ட்டியும் விற்பாங்க போல இருக்குது, அந்த அளவுக்கு
ம். கறிக்கடையில் கொடுக்குற மாதிரி ஒவ்வொரு பார்ட் பார்ட்டாக கழட்டி விற்கிற மாதிரி இருக்குது.
விற்கிறாங்க. தர்மஸ்தலால கொலை, கற்பழிப்பு, இங்கே வந்து உறுப்பு விற்பனை, இப்படி மொத்தமாக மோசமான விஷயங்களுக்கான விஷயமாக தான் தமிழ்நாடும் அதை சுற்றி இருக்கக்கூடிய தென்னக மாநிலங்களும் இருக்குது. இன்னும் இங்கேயே எப்படின்னா வட மாநிலங்கள் போனால் என்ன நடக்குன்னே தெரியல.
என்ன நடக்குதுன்னு ம்.
இங்கேயாவது ஓரளவுக்கு சட்டம் இருக்குது, அங்கெல்லாம் இங்கேயாவது தமிழ்நாட்டில் வெளியில் வந்துடுது.
ஆமாம், வெளி கொண்டு வந்துருவாங்க இங்கே ஈஸியாக. ம்.
இப்போ கர்நாடகாவில் ரொம்ப நாள் கழிச்சாவது ஏதாவது ஒன்று வெளியில் வருது.
ம். ம். ம்.
பீகாரில், யூபியில் அங்கெல்லாம் சட்டமே கிடையாது, இராணுவமே கிடையாது, போலீஸே கிடையாது.
ம்.
அங்கெல்லாம் எப்படி இப்போ தர்மஸ்தலாலாம் போலீஸே கிடையாது. அந்த மாதிரி இதை விட 10 மடங்கு இருக்கும் அங்கெல்லாம். என்ன நடக்குதுன்னே தெரியலையே,
ம். ம். எப்பாவது ஒன்று தான் வெடிக்கும் போல இங்கெல்லாம்.
எப்பயாவது ஒன்று தான் வெடிக்கும் போல இருக்கே.
இந்த இடங்கள்ல இப்படி நடந்துக்கிட்டு இருந்ததுன்னா அங்கெல்லாம் எப்படி நடக்குன்றது நினச்சாலே பயமாக இருக்குது.
பயமா இருக்கு. அதான் நம்ம இந்தியாவில தான் இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமா இருக்கு. சார், துணை ஜனாதிபதி வந்து நேற்று ராஜினாமா பண்ணியிருக்காரு. இப்போ அடுத்து வந்து தமிழர் ஒருத்தர் துணை ஜனாதிபதி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல் எல்லாம் கசியுது. அது உண்மையா சார்?
உண்மைதான். வெங்கட்ராமனுக்கு அப்புறம் ஜனாதிபதி அப்படின்ற அந்த ஸ்டேட்டஸ்க்கு தமிழர் ஒருத்தர் போக போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல்கள் வந்துக்கிட்டு இருக்கு.
ம்ஹும்.
அவர் பேர் வந்து சிபி ராதாகிருஷ்ணன். ஜெக்தீப் தன்கர் வந்து எப்படி ராஜினாமா பண்ணார் அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய விஷயமா போகுது. அதாவது மாநிலங்களவையில் ஒரு ஜட்ஜோட ஹேமந்த் சர்மான்னு ஒரு ஜட்ஜு வந்து லஞ்சம் வாங்கினார். அவருடைய வீட்டில் வந்து 500 ரூபாய் கட்டுக்கள் எல்லாமே இருந்தது. அது வந்து ஒரு தீ விபத்தில் சிக்குது. அதை போய் போலீஸ் வந்து மீட்கும்போது வெறும் 500 ரூபாய் கட்டுக்களாக இருக்குதுன்னு பிடிக்குது. அந்த ஜட்ஜுக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மோஷன் சொல்லுவாங்க. ஒரு ஜட்ஜை வந்து நீங்கள் நீக்கணும்னா பாராளுமன்றத்தில் வந்து ஒரு 100 எம்பிக்கள் கையெழுத்து போட்டு ஒரு மோஷன் கொண்டு வரணும், ஒரு தீர்மானம் கொண்டு வரணும்.
ம்ஹும். தீர்மானம் பண்ண.
அந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை வந்து மக்களவையில் வந்து பிஜேபி கொண்டு வர்றதுக்கு எல்லாமே எம்பிக்கள் கிட்ட சைன்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. மாநிலங்களவையில் வந்து அந்த தீர்மானத்தை பிஜேபி கொண்டு வர்றதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கொண்டு வர்றதுக்கு இவர் அனுமதிச்சிருக்கார்.
ஓ ஓ.
அது ஒன்று. இவர் 75 வயசுக்கு மேலே போகிறது ஒன்று.
ம்ஹும்.
இதை ரெண்டுத்தையும் வச்சு நேரடியாக பிரதமரே கூப்பிட்டு சொல்லி நீ பேக்கப் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அன்ஆத்தரைஸ்டாக அவர் போயிட்டு ஜனாதிபதியை மீட் பண்ணி ராஜினாமாவை கொடுத்துட்டு அதை ட்விட்டரில் வந்து இவர் வெளிப்படுத்தியிருக்காரு.
ம்ஹும். ம் ம் ம்.
இதுதான் ஜெக்தீப் தன்கர் கதை. நம்ம அந்த இடத்துக்கு வந்து இப்போ யாரை போடுறது அப்படின்றது ஒரு பெரிய போட்டின்னு வச்சுக்கோங்களேன். ராம்நாத் தாக்கூர்னு பீகாரில் சேர்ந்த ஒருத்தரை போடலான்ற ஒரு மூவ் நடக்குது. அதுக்கு நடுவில் சிபி ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கார், கவுண்டர்.
ம்ஹும்.
அதாவது நான் பர்சனலாக அவரை மீட் பண்ணியிருக்கேன், பர்சனலாக அவரோட பழகியிருக்கேன். நான் சந்தித்த ஆட்களில் மிக மிக ஒழுக்கமான ஒரு பர்சனாலிட்டி வந்து அவர் தான் சிபி ராதாகிருஷ்ணன்.
சிபி ராதாகிருஷ்ணன்.
மகாராஷ்டிரா கவர்னர்னால் ஒரு நிறைய மாநிலங்களில் கவர்னராக இருந்திருக்கார், நார்த் ஈஸ்டெல்லாம் இருந்திருக்கார்.
ம்ஹும்.
இப்போ மகாராஷ்டிராவுக்கு போட்டிருக்காங்க. பயங்கர ஒழுக்கமான ஒரு ஆள். அவர் வந்து அண்ணாமலை வந்து சொல்கிறாரு, நாங்கள் பிஜேபி வந்து 10 சீட்டு ஜெயிக்கும், எங்கள் கூட்டணி கட்சி வந்து கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு 10 சீட் ஜெயிப்போம், மொத்தம் வந்து தமிழ்நாட்டில் 20 சீட் ஜெயிப்போம் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு.
ம். ம்.
இதை தான் வந்து மோடியும் அமித்ஷாவும் நம்புகிறாங்க.
ம்ஹும்.
அப்போது சிபிஆர் போய் மோடியை பார்க்குறாரு. பார்க்கும்போது மோடி சொல்கிறார், 20 சீட்ஸ் தமிழ்நாட்டில் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு நமக்கு அப்படின்னு.
ம்.
ஒரு சீட்டு நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்கன்றார் சிபிஆர்.
ஆ. உண்மையை போட்டு உடைக்கிறாரு.
உண்மையை போட்டு உடைக்கிறார்.
ம்.
நீங்கள் அண்ணாமலையை நம்பிக்கிட்டு இருக்கீங்க, ஒத்த சீட்டு நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க அப்படின்னு.
ம். ம்.
எப்படி சொல்கிறீங்க? அண்ணாமலை சொல்கிறாரு, உளவுத்துறை ரிப்போர்ட்லாம் சொல்லுது, உளவுத்துறை ரிப்போர்ட்லாம் அண்ணாமலை ரிப்போர்ட்டு, அண்ணாமலையுடைய செட்டப் ரிப்போர்ட்டு, நீங்கள் ஒத்த சீட்டு ஜெயிக்க மாட்டீங்க, பார்த்துக்கோங்க தமிழ்நாட்டில் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறார் பிரைம் மினிஸ்டர்கிட்ட.
ம். ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
என்ன அது, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசனையில் இருக்கும்போது சந்திரபாபு நாயுடுக்கும் ஜெகன்மோகனுக்கும் ரொம்ப பெரிய சண்டை. ஜெகன்மோகனை தான் இவங்க ஆதரிக்கிறாங்க பிஜேபி.
ம்.
ஆதரிச்சுட்டு சந்திரபாபு நாயுடுவை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. சந்திரபாபு நாயுடுவால் மூச்சு விடக்கூட முடியல. அவர் போய் பிரைம் மினிஸ்டர் பார்க்கணும், ஹோம் மினிஸ்டர் போய் பார்க்கணுன்னா ஒரு 4 மணி நேரம் உட்கார வச்சுட்டு அவர் அமைச்சிடுறாங்க, மதிக்க மாட்டுறாங்க.
ம்.
சந்திரபாபு நாயுடு வந்து நம்ம சிபிஆருடைய சம்மந்தியை மீட் பண்ணுறாரு.
ஓகே.
மீட் பண்ணி இந்த மாதிரி பொசிஷன் அப்படின்னு சொல்கிறார். சந்திரபாபு நாயுடுக்காக சிபிஆர் போய் பேசுகிறார்.
ஓ!
நீங்கள் வந்து சந்திரபாபு நாயுடுவை சப்போர்ட் பண்ணுங்கள், பவன் கல்யாண் கூட ஒரு அலையன்ஸை பிரிட்ஜ் பண்ணுங்கள், நமக்கு வந்து பெரிய அளவுக்கு சீட்டு கிடைக்கும்.
ம். ஓகே. ஆ.
தெலுங்கானாவில் தான் கொஞ்சம் கட்சி இருக்குது, ஆந்திராவில் நம்ம கட்சியே கிடையாது, நமக்கு சீட்டு கிடைக்கும்னு சொல்கிறது யார்?
ம். ம். சிபி ராதாகிருஷ்ணன்.
சிபி ராதாகிருஷ்ணன்.
ஓ!
அவர் சொன்ன மாதிரி 22 சீட்டு ஆந்திராவில் வந்து பிஜேபி கூட்டணி கிடைக்குது,
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஸோ அந்த அரசியல் அனுபவம் அவரோடது.
6 சீட்டு வந்து பிஜேபிக்கு கிடைக்குது.
சூப்பர். ம். ம்.
அவருடைய அரசியல் அனுபவம் மட்டும் இல்லை, ரொம்ப நேர்மையாக ஸ்ட்ரைட்டாக பேசுவார்.
ம். ஸ்ட்ரெய்ட் ஃபார்வர்டா போட்டு உடைச்சிருவாரு.
பொய்யெல்லாம் மறைக்கவே தெரியாது. ஒரு தடவை விழாவில் சொன்னார், வானதி சீனிவாசன் பத்திரமா பார்த்துக்கோ, வேலுமணியை விட்டுறாத, வேலுமணி வந்து ரொம்ப முக்கியமான ஆள் நமக்கு கோயம்புத்தூரில், வேலுமணியை விட்டுறாத, வானதி பார்த்துக்கணும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். <laughs> ம். ம்.
அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெயிட்டான ஆள்.
ம். ம்.
எந்த எதிர்பார்ப்பும் இந்த தலையை சொல்லிக்கிற இந்த வேலையெல்லாம் கிடையவே கிடையாது.
ம். ம். ம்ஹ்ம்.
அதுலேருந்து வந்து அவருக்கு வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு இப்போ என்னாச்சு, சந்திரபாபு நாயுடுவால் தான் கவர்மெண்ட் நிற்கிது, புரியுதுங்களா?
மேலிடத்துல ஒரு ம். ம்.
தெலுங்கானாலே சீட் அவுட்டு. ஆனால் ஆந்திராவில் வந்து சீட்டு வாங்கினது யாரோட ஃபார்முலா? இவரோட ஃபார்முலா.
சிபிஆரோட.
அதே மாதிரி அண்ணாமலை வந்து டுபாக்கூருன்னு சொன்னது வந்து சிபிஆர்.
இங்க.
அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் வந்து சிபிஆரோட சிஷ்யன். சிபிஆர் வந்து இங்கே மாநில தலைவராக இருந்தவர்.
ஆமா. ஆ.
அதனால் நயினார் நாகேந்திரன் வந்து சிபிஆரோட சிஷ்யன். அதனால் நயினார் நாகேந்திரன் மேலே வந்தார்.
ஓ! ஓ! ஆஹா.
அப்போது தமிழ்நாடு, ஆந்திரா, ரைட்டா, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிராவில் கவர்னராக இருக்கனால அங்கேயும் நல்ல செல்வாக்கு, நல்ல ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டனஸ் இருக்கனால அவருக்கு ரொம்ப நல்ல பேர்.
ம்ஹ்ம். அங்கேயும் ம்ஹ்ம். ம், ம்.
அதனால் சிபி ராதாகிருஷ்ணனை வந்து துணை ஜனாதிபதியாக கொண்டு வருவதற்கான முயற்சிகள் வேகம் பெற்றிருக்குது.
ம்ஹ்ம். சார், இது வந்து அவரோட நேர்மைக்கான அங்கீகாரமா பார்க்குறீங்களா? இல்ல தமிழக சட்டமன்ற தேர்தல் வருது. தமிழர் ஒருத்தர துணை ஜனாதிபதியா வச்சா தமிழகத்த அதுவும் தான்.
அதுவும் தான், அதுவும் தான்,
ம், ம். ஒரே கல்ல 2 மாங்காங்கிற மாரி.
மாங்காய் அதுவும் தான்.
ம், ம், ம்.
சிபிஆருக்கு தமிழ்நாடு அரசியல் தெரியும்.
ம்.
எடப்பாடி கவுண்டரு, சிபிஆரும் கவுண்டரு, ரைட்டா?
ம்ஹ்ம். நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும்.
எஸ்பி வேலுமணியும் கவுண்டரு, வானதி சீனிவாசன் கவுண்டரு.
ம்ஹ்ம்.
கவுண்டர்களுடைய அந்த சே இருக்குல்ல, அதுக்கு சிபிஆர்.
ம், ம்.
ஆனால் அவருக்கு அந்த ஜாதியெலாம் கிடையாது, அந்த மாதிரி எந்த பற்றுமே கிடையாது அவருக்கு.
ஓகே.
ரொம்ப ஸ்ட்ரெயிட்டான ஒரு ஆள் அவர். அவருக்கு வந்து இப்போ துணை ஜனாதிபதி பதவிக்கான விஷயம் இருக்குது. இப்போது துணை ஜனாதிபதி பதவினா அடுத்தது வந்து மாநிலங்களவையும் நடத்தணும்.
ம், ம்.
மாநிலங்களவையும் அட்டகாசமாக நடத்திட்டு போயிடுவார் அவர்.
ம், ம், ம். அந்த அனுபவமும் இருக்கு.
சூப்பர். அந்த அனுபவமும் இருக்குது. பேச்சு இது நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பேசிடுவார்.
ம், ம், ம்.
நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கவலைப்பட மாட்டார் சிபிஆர்.
ம்ஹ்ம்.
ஸ்ட்ரைட்டாக அடிப்பார். எதாக இருந்தாலும் நேற்றுக்கு நேராக நேராக பேசிடுவார்.
ம்ஹ்ம்.
பொய் சொல்ல தெரியாது, தலையை சொரிய தெரியாது.
ம்.
Pure RSS.
Super. ம்.
அவங்க தாத்தாலாம் வந்து எம்பியாக இருந்தவங்க காங்கிரஸில், அந்த பரம்பரையை சேர்ந்தவர் அவர்.
ஓகே.
ரொம்ப ஸ்ட்ரைட். அவர் மேலே இது வரைக்கும் கரையே இல்லை. பலர் மேலே கரை இருக்கும். பலர் நல்ல லீடர்ஸ் இருக்காங்க. நல்ல லீடர்லாம் பார்த்துருக்கேன் நான் பிஜேபியில்.
ம்.
அண்ணாமலை மேலே இல்லாத கரையே கிடையாது. ரைட்டா?
ம்ஹ்ம்.
அந்த அமர் பிரசாத் ரெட்டின்னு ஒருத்தன், அவன் கிட்ட அவன் மேலே இல்லாத கரையே கிடையாது. அண்ணாமலை மேலே இல்லாத கரை கிடையாது. இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு 4 கோடி ரூபா மேட்டில் மாட்டின்னு கிடக்கிறாரு.
ம்.
அவர் வந்து திமுக அரசோட அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு ஆள், எல்லாரோடையும் அட்ஜஸ்ட் பண்ணுறவர். இவர் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் கிடையாது. இவர் எந்த வம்புக்கும் போக மாட்டார்.
ம்.
அதாவது எப்படின்னா, ஒரு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்ற கிளர்க்கு இருக்கான்ல, அந்த மாதிரி ஒரு தான் உண்டு தான் வேலை உண்டு.
ம். ம், ம், ம். தான் உண்டு, தான் வேல உண்டுன்னு. ம்.
எதனா கேட்டீங்கன்னா நெத்தி அடி மாதிரி ஒரு பதில் வரும்.
அவ்வளோதான். ஆ.
அந்த மாதிரி பதிலுக்கு சொந்தக்காரர்.
ம்ஹ்ம்.
அரசியலில் இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் பார்க்குறது ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம். ம், ம்.
அது மாதிரி ஒரு ஆள்.
ஸோ ரேரா தான் இந்த மாரியெல்லாம் இருப்பாங்க.
ஆட்கள் ஸ்ட்ரெயிட்டான ஆட்கள்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ஆனால் அவங்களுக்கு தான் மரியாதை அதிகமாக கிடைக்கும்.
ம், ம், ம்.
காலம் வந்து ரொம்ப மரியாதை கொடுக்கும். இப்போது அன்பழகன், பேராசிரியர் அன்பழகன், அவர் மேலே ஸ்ட்ரெயிட்டு, ரொம்ப ஸ்ட்ரெயிட்டு.
அன்பழகன்.
அவர் மேலே கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் ஒரு சின்ன கரையும் இல்லை,
ம். எந்த புகார், குற்றச்சாட்டு எதுவுமே இல்ல.
புகார் குற்றச்சாட்டு எதுவுமே கிடையாது.
ம், ம்.
அவர் ஸ்ட்ரெயிட்டாக இருந்துட்டு போயிட்டார்.
ம்ஹ்ஹ்ம்.
ரைட்டுங்களா? அப்போ வேறு சார்காடு வீராசாமி ஆகட்டும், மற்றவங்களாகட்டும், எல்லார் மேலேயும் ஒவ்வொரு கரைகள் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம், ம்.
இந்த ஸ்ட்ரெயிட் பர்சனாலிட்டிஸ் வந்து ரொம்ப பெரிய இடத்துக்குலாம் போக மாட்டாங்க. ஆனால் அவங்க இருக்கிற இடத்துல அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க.
கரெக்ட்டா இருப்பாங்க. ம், ம், சார், அடுத்து பாமகவை பற்றி கொஞ்ச நாள் அமர்ந்து இருந்தது. அந்த ஒட்டுக்கேப்பு விஷயமெல்லாம் இப்போ கொஞ்சம் முடிவடைய இருக்கும்னால மறுபடியும் அப்பா மகன் சண்டை கொஞ்சம் எதுவும் சூடு பிடிக்குதா சார்?
ஒட்டு கேட்பு கருவியை வந்து ராமதாஸ் கொடுத்துட்டார்.
ஓ,
இப்போ தான் அப்பா மகன் சண்டை சூடு பிடிக்குது.
அச்சோ.
ஏன்னா ஒட்டு கேட்பு கருவி வந்து எங்கேருந்து மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டது, யார் மேனுஃபேக்சர் பண்ணது, அதில் இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்பம் என்ன, அதுக்கான விஷயங்கள் என்ன, அப்படி அதை வந்து வச்சது யாருன்னு தெரியும்னு சொல்லியிருக்காரு.
ஆ. ம்.
அப்போ அன்புமணி தான் வச்சாரா போனாரா அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் வரும்.
ம் ம்.
இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிறது வந்து பணம் விநியோகம் சம்பந்தமான சண்டை தான்.
ஓ,
இப்போது இவர் வந்து விழுப்புரத்தில் ஒரு கூட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை கட்டிட்டார், அது நிறைய காசு செலவு பண்ணி கூட்டத்தை காட்டிட்டார்.
கூட்டத்தை. ம்.
அடுத்தது பூம்புகார் மாநாடு வச்சுருக்கார் ராமதாஸ்.
ம்.
பூம்புகார் மாநாட்டத்தில் கூட்டத்தை கூட்டலைன்னா ராமதாஸோட இது போயிடும்.
அவர். ம் ம்.
இப்போ அருள் தான் உட்காந்து சேலம் எம்எல்ஏ அவர் தான் செலவு பண்ணிக்கிட்டு அதுக்கான விஷயங்களை ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ கூட்டம் இல்லைன்னா போயிடும். இப்போது அன்புமணி மேலே விசாரணையும் வரும். காந்தி அவங்க மகள் அவர் அந்த அம்மாவுக்கு வந்து போஸ்டிங் கொடுக்கறதுக்கான விஷயங்களை மகளிர் அணியில் அவர் வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
ஸோ இவங்க இந்த காசெல்லாம் எடுத்துக்கிட்டு அன்புமணி போயிடுறாரு, வர்ற காசெல்லாம் எடுத்துக்கிட்டு அன்புமணி போயிடுறாரு. விஷ்ணு பிரசாத் காங்கிரஸ்காரரு, அவங்க சௌமியா அன்புமணியோட அண்ணன், அவர் மூலமாக செலவு பண்ணி ஒரு லாபி பண்ணிடுறாருன்னு தான் ராமதாஸ் குற்றச்சாட்டு.
ம்.
இங்கே ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாக சுரண்டி எடுத்துகிட்டு போயிடுற, இங்கே கொஞ்சம் கொடு.
ம். ஓகே. ஆஹா.
இந்த செட்டில்மெண்ட் நடக்காமல் இந்த சண்டை ஓயாது. இதுதான் சண்டை.
ம்ஹும். ஸோ இது பாமக தொண்டர்கள் மத்தியில் இப்போ எப்படி சார் இருக்கு? ரெண்டு சைடும் ஒரு பெரிய இதாக போயிட்டுருக்கு.
பாமக அவுட்டு, அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
பாமக தொண்டர்கள் வந்து விவரமானவெல்லாம், காசு இருக்கிறவெல்லாம் அன்புமணியோட இருக்கான், மற்றவங்கெல்லாம் இந்த சைடில் இருக்காங்க.
ம் ம். ம்ஹும்.
சில பேர் வந்து ரெண்டு சைட்லேயும் இருக்காங்க, இங்கே போகிறது அங்கே போகிறதான்னு இருக்காங்க.
இங்கே போகிறதா அங்கே போகிறதான்னு தெரியாமல் இருக்காங்க. ம்ஹும், ம்ஹும்.
அவர் எல்லா யூடியூபுக்கும் பேட்டி கொடுத்துக்கிட்டு அவர் ஸ்டைலில் இருக்கார்.
ம். ம்.
என்ன அவர் அதில் சளைக்கவே இல்லை, அவர் பாட்டுன்னு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
போக போக தெரியும் அப்படி பாட்டெலாம் பாடுறாரு.
சார், அடுத்து வந்து நம்ம அந்த டிஜிபி இதை பற்றி பேசியிருந்தோம்ல சார், அது வந்து நிறைய பேர் ரேஸில் இருக்காங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தோம் நம்ம தான்.
ஆமாம் சார், ஆமாம்.
ஸோ அதோட தகவல் எப்படி சார் இருக்கு?
இப்போ 8 பேர் கொண்ட பட்டியல் அமைச்சிருக்காங்க.
ம்.
8 பேர் யார் யாருன்னா சீமா அகர்வால், ராஜீவ்குமார், சந்தீப் ராய் ரத்தோர், வன்னிய பெருமாள், மகேஷ்குமார் அகர்வால், சைலேஷ்குமார் யாதவ், அபய்குமார் சிங், வெங்கட்ராமன். இதில் இந்த சைலேஷ்குமார் யாதவ் யாருன்னா தூத்துக்குடியில் மக்களை துப்பாக்கியால் சுட்டவர்.
ம். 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 ம்.
அவர் இப்போ டிஜிபிக்கான பட்டியலில் இடம்பெற்று டெல்லிக்கு போயிருக்கார். ரைட்டுங்களா? அந்த 8 பேர் பட்டியலில் வந்து டிஜிபி, ஹோம் செக்ரட்டரி,
ம்.
சீஃப் செக்ரட்டரி எல்லாம் டெல்லிக்கு போகிறாங்க. அங்கே உட்காந்து கமிட்டியில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
ம்ஹ்ம்.
அது வந்து 3 பேர் கொண்ட பட்டியலாக வருமா, 5 பேர் கொண்ட பட்டியலாக வருமானு தெரில.
ம்.
5 பேர் கொண்ட பட்டியலாக தான் வரும்னு எதிர்பார்க்கப்படுது. 5 பேர் கொண்ட பட்டியல் வரும்போது மகேஷ்குமார் அகர்வாலும் அதில் வந்துடுவார்.
ஓகே.
ஸோ சாய்ஸ் வந்து டிஜிபி வந்து சந்தீப் ராய் ரத்தோட தான் கொண்டு வரணும் அப்படின்னு அவர் ட்ரை பண்ணுறாரு.
ம், ம், ம்.
மகேஷ்குமார் அகர்வாலை வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லாபி அவங்க ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க.
ம்ஹ்ஹ்ம்.
தமிழ் ஆஃபீஸர்ஸ் அவங்கெல்லாம் இப்போ ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த 2 பேருக்கு இடையிலான ஃபைட்டில் சந்தீப் ராய் சீமா அகர்வாலை கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா அவங்க புருஷன் ஏகே விஸ்வநாதன் அவர் எடப்பாடிக்கு ரொம்ப விசுவாசமானவர்.
ம்.
அதனால் சீமா அகர்வால் வந்தாலும் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்புகள் இல்ல. ம்.
அப்போது சந்தீப் ராய் ரத்தோர்னா பயங்கர கரப்டு, 300% கரப்டு.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் சைலேஷ்குமார் யாதவ் நான் சொன்னேன், தூத்துக்குடி.
ம்.
அபய்குமார் சிங்கு பீரியட் இல்லை. வெங்கட்ராமன் வந்து அவர் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கார். ராஜீவ்குமார் ஒன்றும் பெரிய அளவுக்கான இது இல்லை. அப்போது ரேஸுன்னு பார்த்தீங்கன்னா சந்தீப் ராய் ரத்தோரா மகேஷ்குமார் அகர்வாலா தான்.
ம், ம், ம்.
சீனியாரிட்டி பிரகாரம் பார்த்தா மகேஷ்குமார் அகர்வால் கீழே தான் வருவார்.
ஓகே.
அதனால் அந்த லிஸ்ட்டு வந்து 3 பேர் லிஸ்ட்டாக கொண்டு வரும்பொழுது மகேஷ்குமார் அகர்வால் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்புகள் இருக்கு.
அதனால் அது 5 பேர் கொண்ட லிஸ்ட்டாக வரும். மகேஷ்குமார் அகர்வாலும் வருவார்.
ம்ஹ்ம்.
அப்போ தமிழ்நாடு அரசு தீர்மானிக்கும். சிஎம் இதில் முடிவெடுக்க வேண்டியது சிஎம் தான்.
ம், ம்.
யாரை வந்து லிஸ்டடாக எடுக்கணும் போகணும், யார் வந்து டிஜிபி, அடுத்து சட்டமன்ற தேர்தல் வருது, சட்டமன்ற தேர்தலுக்கான ப்ரிப்பரேஷனில் யார் வந்தால் நல்லா இருக்குன்றதை முடிவு பண்ண போகிறது சிஎம் தான்.
ம். ம், ம், ம். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து இப்போ ஆகஸ்ட் 31 அவரோட பதவிக்காலம் முடியுதுல்ல சார்?
அதுக்குள்ளே வந்துடும்.
ரொம்ப நன்றி சார். நிறைய தகவல்கள் கொடுத்துறீங்க. தர்மஸ்தலால இருந்து நம்மளுடைய தமிழகத்தோட டிஜிபி இது வரைக்கும் நிறைய கொடுத்துருக்கீங்க. தகவல்களுக்கு மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.